வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. அதாவது ஒரு அம்மா கமெண்டில் கேட்டிருந்தாங்க, ஏ எதுக்காகம்மா மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை வந்து மலையனூர் ஆயாலே அப்படின்னு கூப்பிட்றாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரஸ்வதியோட சாபமே அப்படித்தாங்க. அவங்க இளமையெல்லாம் மாறி வயதான கிழவியாக வயோதிக தோற்றமாக மாறி மாறி அவங்க இளமையெல்லாம் மறையணும் அப்படின்றது தான் சரஸ்வதியோட சாபமே அப்படித்தான். அவங்க திருவண்ணாமலை போயிட்டு அங்கே ஒரு தீர்த்த குளத்தில் நீராடின பிறகு தான் அவங்களுக்கு வந்து இளமை இப்போ உருவம் கிடச்சிருக்கு. அம்மா வந்துங்க நிறைய உருவத்தில் அங்கே இருந்திருக்காங்க. புற்றுருவாகவும் அமர்ந்திருக்காங்க பூங்காவனத்தாவலா. ஒரு கட்டத்தில் வந்து இந்த மாதிரி வயோதிக தோற்றத்துலேயும் அலைஞ்சிருக்காங்க. ஒரு காட்டேரி ரூபம் கொண்டு அலைஞ்சிருக்காங்க. அப்புறம் வந்து மயான காளியாகவும் மாறியிருக்காங்க. பெரியாய் ரூபம் கொண்டு ஆங்காரியாக எழுந்தும் நின்று இருக்காங்க. வானுக்கும் பூமு பூமிக்குமா அங்காள பரமேஸ்வரியாகவும் அங்காளியாகவும் மாறியிருக்காங்க. எல்லாமே அங்காள பரமேஸ்வரி தாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு